மகாராஷ்டிரா மாநிலம் புல்தானா மாவட்டத்தில் உள்ள பதினெட்டு கிராமங்களைச் சேர்ந்த ஆண்கள் மற்றும் பெண்கள் உட்பட முன்னூறுக்கும் அதிகமானோருக்கு கடந்த டிசம்பர் மற்றும் இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் திடீரென முடி கொட்ட தொடங்கியுள்ளது. இதில் பலரும் தங்களது தலையை மொட்டையடித்துக் கொண்டனர். இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான குழு ஒன்று அந்த பகுதிக்கு சென்று ஆய்வில் ஈடுபட்டது. குடிநீரில் கன உலோகங்கள் கலந்திருந்ததால் இத்தகைய பாதிப்பு ஏற்படும் என்று சந்தேகித்த மாவட்ட நிர்வாகம் தற்போது குடிநீரை பயன்படுத்த வேண்டாம் என்றும் மாற்று குடிநீரை ஏற்பாடு செய்வதாகவும் தெரிவித்துள்ளது. இதனிடையே இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் மற்றும் டெல்லியில் அகில இந்திய மருத்துவ அறிவியல் நிறுவனம் ஆகியவற்றின் குழுக்கள் அந்த கிராமங்களுக்கு சென்று பாதிக்கப்பட்டவரின் மாதிரியை சேகரித்து ஆய்வில் ஈடுபட்டன. அதேபோல் மருத்துவர் பவாஸ்கரும் அங்கு பாதிக்கப்பட்டவரின் இரத்த, சிறுநீர் முன் மாதிரிகள், முடி மாதிரிகளையும் அவர்கள் பயன்படுத்தும் கோதுமை, அந்த பகுதியில் உள்ள நீர், மண் இவற்றின் மாதிரிகளையும் சேகரித்து ஆய்வுக்கு உட்படுத்தினர். அதில் அந்த கோதுமையே இந்த முடிவு உதிர்வுக்கு காரணம் என்று தெரிவித்துள்ளனர். அந்த மக்களின் ரத்தம், சிறுநீர் மற்றும் முடியின் மாதிரியில் சாதாரண அளவை விட ஆயிரம் மடங்கு அதிக செலினியம் இருப்பது தெரியவந்தது. உள்ளூரில் விளைவிக்கப்படும் கோதுமையில் செலினியம் சாதாரண அளவில் இருந்ததாகவும் உள்ளூர் ரேஷன் கடைகளுக்கு பஞ்சாப், ஹரியானா மாநிலத்தில் இருந்து பெறப்பட்டுள்ள கோதுமையில் செலினியம் அறுநூறு மடங்கு அதிகமாக இருந்ததாக கண்டறியப்பட்டுள்ளது. செலினியம் என்பது தண்ணீரிலும் சில உணவுகளிலும் காணப்படும் ஒரு வகை கனிமம். இம்மக்களுக்கு மிக குறைந்த அளவு மட்டுமே தேவைப்பட்டாலும் இது ஒரு ஆக்சிஜனேற்றியாகவும் வளர்சிதை மாற்றத்துக்கும் உதவும். இதனால் பரிந்துரைக்கப்பட்ட தினசரி அளவு குழந்தைகளுக்கு இருபது மைக்ரோகிராம், பெரியவர்களுக்கு ஐம்பத்தி ஐந்து மைக்ரோகிராம், கர்ப்பிணி பாலூட்டும் பெண்களுக்கு அறுபதிலிருந்து எழுபது மைக்ரோகிராம். இதனால் கொத்து கொத்தாக முடி கொட்டியதோடு வாந்தி, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், தலைவலி, உச்சந்தலையில் அரிப்பு, கூச்ச உணர்வு, உணர்வின்மை போன்ற பல்வேறு உடல்நல பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.